Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிங்க் தான் பார்க்க போகிறோம். இந்த வெயில் காலத்தை சமாளிக்கிற மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு சூப்பரான ஒரு ட்ரிங்க் எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இன்றைக்கி தயிரெல்லாம் யூஸ் பண்ணி லஸ்ஸி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க. எல்லாமே ரெடியாக இருந்துச்சுன்னா 1 மினிட்ல இதை செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்கணுமோ ஒரு திக்கான கேர்டு தயிர் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் இதை வந்து கடைஞ்சி வச்சிருக்கிறேன். இதில் வந்து உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் ரோஸ் எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, இது சேர்த்தா கொஞ்சம் ரிச்சாக இருக்கும், அதனால சேர்க்குறேன். ஆனால் மெயின் இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா தயிரும் நாட்டு சர்க்கரையும் மட்டும்தான். சில பேர் வந்து ஜீனி யூஸ் பண்ணுவாங்க நம்ம கடைகள்லாம் வாங்கும்போது. நம்ம வீட்டில் பண்ணுறதுனால நாட்டு சர்க்கரை போட்டு நம்ம யூஸ் பண்ணலாம். வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஜில்லுன்னு குடிக்கணும் போல இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி சர்க்கரையெல்லாம் போட்டு குடிக்கும்போது நம்மளே நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிடலாம். சரி, இதை நான் மிக்சியில் நல்லா இது பண்ணிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். மேலே நல்லா பபிள் வர்ற அளவுக்கு ஒரு 3 மினிட்ஸுக்கு இதை சுற்றிடணும். இப்போ சுற்றிட்டு வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். நல்லா ஒரு 2 நிமிஷம் 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இங்கே பாருங்கள் பிளெண்ட் பண்ணியாச்சு. நுர நல்லா ததும்பு ததும்பு இருக்குது. இப்போ இதை வேற கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி மண் பாத்திரத்தில் தான் நான் வந்து உரை ஊற்றி வைக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து இதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, ஏதாவது டிப்ஸ் சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, இன்னைக்கு அதை தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே பார்த்துடலாம், இதையும் பார்த்துடலாம் அப்படின்னு பார்க்குறேன். இப்போ பாருங்கள், இதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம சோப்பில் வச்சுலாம் க்ளீன் பண்ணக்கூடாது. பண்ணோன்னா இதுலேருந்து மண் பாத்திரத்தில் சோப்பு ஸ்மெல் வரும். அடுத்து நீங்கள் குக் பண்ணும்போது இந்த சோப்பு ஸ்மெல் தான் வரும். இந்த மாதிரி தேங்காய் நார் எடுத்துக்கோங்க. இந்த சோப்பில் க்ளீன் பண்ணாமல் என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி இதுக்குன்னு கடலை மாவு எடுத்துக்கோங்க. இதில் க்ளீன் பண்ணால் நல்லா போயிருங்க. இதை எடுத்துட்டு இதை வச்சு நல்லா இதை வச்சு தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணாலே போயிருங்க. நான் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். தெரியுதா இப்போ போகிறது? இந்த பாருங்க, நடுவில் இங்கே மட்டும் தான் இருக்குது. இதையும் தேய்ச்சிட்டு இப்போ நான் வாஷ் பண்ணிட்டு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வாஷ் பண்ணியாச்சு. ரொம்பலாம் கஷ்டமே படலை. கொஞ்சமாக கடலை மாவு எடுத்துட்டு தேங்காய் நார் வச்சு தேய்ச்சிங்கன்னா போயிருங்க. ஸோ கேட்டிருந்தீங்க, நான் நேம் மறந்துட்டேன், சாரி, பார்த்தேன் நேம் தெரியல. இன்னுமே நல்லா வாஷ் பண்ண உங்களுக்கு காமிக்கிறதுக்காக லைட்டாக தான் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கிறேன். ஸோ இன்னுமே வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சுட்டு அடுத்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இதை ஒரு கிளாஸ்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு.
இதுவும் பார்த்தீங்கன்னா மண் பாத்திரம் தாங்க, கப் மாதிரி வாங்கியிருக்கிறேன். ஸோ ரொம்ப டேஸ்டியான இந்த ட்ரிங்காக நீங்கள் குடிங்க. வெயிலை ஈஸியாக சமாளிச்சிடலாம். குழந்தைங்களுக்கும் இதை கொடுக்கலாம். ஏன்னா நம்ம தயிரில் சர்க்கரை போட்டு கொடுத்தோம்னா ஞாபக சக்தி வளரும் அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.